ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்களோட ராமு. என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? சும்மா தான் உட்காந்துருக்கேன். வீட்டில் அம்மா அப்பா இல்லை, கோயிலுக்கு போயிருக்காங்க. நேரம் வேறு போகல, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஓகே, ஒரு குட் ஐடியா. எங்கள் மாமா வீட்டுக்கு போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க போகலாம். இந்த போங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என் கூட ட்ராவல் பண்ணுங்கள். என்னோடய கதைங்கிற என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ மாமா வீடு வந்து ரொம்ப தூரமாக இருக்குது, நடந்து தான் போகணும். அப்புறம் நானும் எங்கள் மாமா வீட்லேயும் எங்கள் அம்மா அப்பா எல்லாம் பேசாமல் இருந்தாங்க கொஞ்ச நாள். ஒரு சின்ன ஒரு சண்டை எங்கள் ஃபேமிலிக்கும் எங்கள் மாமாவோட ஃபேமிலிக்கும். இப்போ தான் கொஞ்சம் பேசிக்கிறோம். அதான் சரி என்னன்ட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வரலான்ட்டு சரி கிளம்புவோம். ஏன் எங்கே போகிறோன்னா, அங்கே எங்கள் மாமாவுக்கு ஒரு பொண்ணு இருக்கிறாங்க, மைனா, என்னோடய ஃப்ரெண்ட். அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். போவோம் பார்க்கலாம். இந்த எங்கள் மாமா வீடு வந்துடுச்சு. ஐயையோ, கதவு வேற பூட்டி இருக்கு, யாருமே இல்லையே வீட்டில். எங்கே போயிருப்பாங்களா இருக்கான்? ஓ, இந்தா வரா மைனா. ஏய் மைனா, எங்கே போயிருந்த? நான் வந்து ஒரு மணி நேரமாக நிற்கிறேன். சும்மா வச்சு சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ
என்னடா அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எப்படா வந்தேன்னு சொல்லவே இல்லை. வரதா நான் என்னோட பக்கத்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன்டா.
சரி ஓகே, உள்ளேயாச்சும் கூப்பிடு. என்ன மைனா எதுவுமே பேசலை, உட்காந்துருக்கிற? மாமா மாமி எங்கே போயிருக்கிறாங்க? நீ வேற வீடை பூட்டிட்டு உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கிற. ம் சரி இருக்கட்டும், அதை அப்புறம் சொல்லு. ஒரு காஃபியாச்சும் கொடு. ஏய் மைனா, என்ன காஃபி போட தெரியுமா என்ன? இல்லை சும்மா கிச்சனை சுற்றி பார்க்குறியா? ம் நிஜமாவே கிச்சனுக்கு வந்திருக்கிறேன், நிஜமாவே காஃபி போட தெரியுமா என்னன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. சரி ஓகே, அத்தை மாமா எங்கே போயிருக்கிறாங்க? அதை சொல்லவே இல்லை பற்றியா? நான் கேட்டேன், அப்போவே கேட்டேன், சொல்ல.
அதுவாடா, அத்தையும் மாமாவும் அவங்களுக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருக்காங்க, ஒரு சொந்தக்காரங்க வீடு மேரேஜ் வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ வந்துருவாங்க, நீ வெயிட் பண்றா, இருந்து பார்த்துட்டு போகலாம் சரியா? அம்மாவும் அப்பாவும் இப்போ வந்துருவாங்க, வரேன்னு சொல்லியிருந்தாங்க, மதியம் ஆயிடுச்சு.
ஏய் என்னடி இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறேன்? அத்தையும் காணோம் மாமாவையும் காணோம், எங்கே தான் போனாங்க? கூப்பிட்டு பேசி பார்த்தியா எப்போ வருவாங்கன்ட்டு? எங்கே பேச? சரி நான் கிளம்புறேன். நாளைக்கு ஏதாவது முடிஞ்சால் வரேன். Okay bye.